ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் tirunelveli 4WAYயில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக வந்து திருநெல்வேலியிலிருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் தான் இருக்கும். பொன்னார்குடி இருக்குது பாருங்க. பொன்னார்குடி பக்கத்தில் ஜோ ஆர்ட் காலேஜ் இருக்குது. அந்த காலேஜுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பிளாட் போடுறதுக்கு பெஸ்ட்டு பிளேஸு, நல்ல இடம். நேரே உள்ளே இருக்கக்கூடிய கட்டடம் வந்து நம்ம லேண்டுக்குள்ளே இருக்குது. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 64 சென்ட் இருக்குது. ஃப்ரண்ட் கேட்டை தான் பார்க்கிங்க. இந்த ஃப்ரண்ட் கேட்டு வந்து உங்களுக்கு 20 அடி பாதை, 4 வேலேருந்து 20 அடி பாதை ஒரு 200 அடி உள்ளே போகணும். 4 வேலேருந்து 20 அடி பாதை உள்ளே போய் உங்களுக்கு இந்த இடம் ரெண்டு பக்கமும் அகலமாக விரிந்து அதில் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு பா ஷேப்பில் உள்ள வரும். நான் அதுக்கு உங்களுக்கு ரெண்டாவது காணிக்கிறேன். உள்ள ஒரு சின்ன ஒரு கட்டடம் இருக்குது. அது போக ஒரு கிணறு, EB ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. பேக்கில் பார்த்துடுங்க, நமக்கு நல்ல மிக அகலமான ஒரு இடம். இன்னும் நீங்கள் பார்க்குறது தான் இந்த பா ஷேப்பில் உள்ளே போகக்கூடிய இடம். அப்படிங்கும்போது உங்களுக்கு நாம் ஃப்ரண்டில் இருந்து ஃபோர்வேலேருந்து உள்ளே ஏறணும் பாருங்க, அந்த பாதை, அதுக்கு பாதி இடம் வரைக்கும் இந்த இடம் வந்து ஃப்ரண்டில் ஏறும். அப்படின்னா இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு ஃபோர்வேக்கு மிக அருகாமையில் இருக்கும். வந்து மொத்தம் இதுக்கு உள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு 3 கேட்டு போட்டிருக்காங்கங்க. அதாவது நாம் வந்த கேட்டு ஒன்று 20 அடி பாதை. அதே போல் 4 வேலிருந்து இன்னும் 2 பாதை நமக்கு இந்த பட்டாவாக 20 அடி பாதை 4 பக்கமும் ஃபென்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். அதுக்கு 2 பகுதியிலுமாக 20 20 அடியில் தனி பாதை உள்ள அவகாசத்தோடி வாங்கியிருக்காங்க. அதுலேயும் தனி கேட்டு போட்டிருக்காங்க. இதில் ஒரு பாதை வருங்க. வீட்டுக்கு நேர் ஒரு பாதை இருக்குது. வீட்டுக்குள்ளே 2 ரூம் உள்ள செட்டப் பண்ணியிருக்காங்க, அதுதான் காணிக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஒரு பாதை, அப்படி 3 பாதை. இன்னும் நீங்கள் பார்க்கல, இது ஒரு பாதை. மொத்தம் 3 பாதையில் உள்ளே வரும்படியாக இருக்குது. அதில் ஒன்று வந்து பட்டா பாதைனால தனிப்பட்ட பாதை இந்த லேண்டுக்கு வரக்கூடியது. அதனால் அது மட்டும் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக அந்த 1 ஏக்கர் 64 ஃபென்ஸ் கூட அதையும் சேர்த்து ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு வந்து 1.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1.75 லட்சம் ரூபா. பெரிய அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது. காரணம் இது 4 வே ஆகும். ஒரே கையெழுத்து தான், உங்களுக்கு ஈஸியாக வேலை முடியும். உடனே மூவ் ஆகக்கூடிய அளவில் உள்ள ஒரு இடம். பக்கத்தில் வியாபார ஸ்தலங்கள், பல பல வியாபார காரியங்கள் வந்து இருக்குது. அதனால் உடன் இது ரீச் ஆகும். பாருங்கள், இது ஒரு கேட்டு.
வலதுபுறம் பாருங்கள், இது நமக்கு தனிப்பட்ட பாதை. அதுபோல் அடுத்த வலது பக்கம் இந்த கல் என்றாகும் பாருங்க, அது ஒரு பாதை. மொத்தம் 3 பாதை இருக்குது. அங்கிருந்து அந்த பாதை உள்புறமாக, அதாவது 4 வே பாத்தி உள்ளே போய் அங்கே வந்து இடம் அகலமாகுது. ஓகே, உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம். Thank you.